அன்பார்ந்த மாணவ செல்வங்களே, நாம் இப்போ அடுத்த பதிவாக குப்தருடைய நிர்வாக முறையை பற்றி பார்க்க போகிறோம். இதில் நாம் பார்க்கக்கூடிய தலைப்புகள் வந்து அரசர், அமைச்சர்கள், அதிகாரிகள், அமைச்சர் குழு என்ற மூன்று தலைப்பை பற்றி நாம் பார்க்க போகிறோம். அன்பார்ந்த மாணவ செல்வங்களே, இவங்களில் நம்ம சிறந்த அரசர்களை பற்றியெல்லாம் நாம் ஏற்கனவே பார்த்தோம். இப்போ வந்து நாம் பார்க்குறது வந்து அவருடைய நிர்வாக முறை. அரசர் குப்தர் ஆட்சியில் வந்து அரசியல் அதிகார படிநிலைகள் காணப்பட்டுச்சு. வழக்கமாக அதாவது அவ ஒவ்வொருத்தருக்கும் வழங்கப்பட்ட பட்டங்கள், அவர்களுடைய அதிகாரம், அது மாதிரி அவர்களுக்கு கீழ்ப்படிந்த மக்கள், இதில் இந்த உறவு முறைகளின் வாயிலாக அதிகார படிநிலைகளை நாம் என்ன செய்ய முடியுது, அறிய முடியுது. பொதுவாக அரசர்கள் வந்து என்ன செஞ்சாங்கன்னா மகா ராஜாதி ராஜ, அது மாதிரி பரம பட்டாரக, அடுத்தது பரமேஸ்வர போன்ற பட்டங்களை எல்லாம் ஏற்றுக்கிட்டாங்க. அதுலேயும் பரம தெய்வத, அதாவது கடவுளின் பரமபக்தன் என்ற பெயர் வரும் பொருள்படும்படியா, அல்லது பரம பாகவத, இது வந்து கிருஷ்ணனுடைய பரமபக்தன், ஏன்னா வைணவத்தை பின்பற்றினாங்க. இப்படி போன்ற அடைமொழிகளால் தன் தங்களை இணைஞ்சாங்க, கடவுளோடு இணைத்து தங்களை வள பேர் சொல்லும்படி இணைஞ்சிக்கிட்டாங்க, வச்சுக்கிட்டாங்க. காரணம் என்னென்னா, அந்த அரசர்கள் வந்து தெய்வாம்சம் பொருந்தியவர்கள் என்ற ஒரு பிம்பத்தை முன்வைச்சாங்க அப்படின்னு சொல்லி வரலாற்றாளர்கள் சொல்கிறாங்க. இதில் வந்து தப்பு இல்லை. ஏன்னா நாம் அந்த காலத்தில் வந்து இணைஞ்சிருக்கோம், தெய்வத்திற்கு அடுத்த நிலையில் அரசர்களை வைத்து பார்த்துருந்துருக்கோம். ஏன் இன்றைக்கு நம்ம நினைச்சிரோம், பதினஞ்சு வயசில் இருபது வயசில் மதிக்காத தாய் தகப்பனெல்லாம் நாம் இணைஞ்சிக்கிட்டு இருக்கோம். ஒரு வயதான காலத்தில் நாம் என்ன செய்கிறோம், எத்தனையோ பேர் என்ன செய்கிறோம், தாய் தகப்பன் காலில் விழுந்து மரியாதை வணங்க வணங்கி மரியாதை செலுத்த செஞ்சிடறோம். ஆக நம்ம அவங்கள ஒரு கடவுள் நிலைக்கு பார்க்கும்போது அந்த காலத்தில் ஆண்ட அரசர்கள் இணைஞ்சாங்க, மக்களே தங்களுடைய முக்கியம் அப்படிங்கிற மாதிரி, மக்கள் தான் தங்களுக்கு முக்கியம் அப்படிங்கிற மாதிரி அவங்க வாழ்ந்தாங்க. அதனால் அவங்க என்னங்கிட்டாங்க, தங்களை கடவுளுக்கு நிகராக நினச்சாங்க. மக்களும் அதை ஒரு பயபக்தியோடு அவர்களை பார்க்கக்கூடிய ஒரு சூழலையை வச்சுக்கிட்டாங்கன்னா அது ஒன்றும் தப்பு இல்லைன்னு தான் எனக்கு தோணுது. அது அப்போ அதுக்கு உதாரணம் என்ன சொல்லியிருக்குன்னா, அலகாபாத் கல்வெட்டுகளில் சமுத்திரகுப்தர் வந்து என்ன செஞ்சார், அனைவருக்கும் மேலானவர் என்ற பொருள்படக்கூடிய புருஷா என்ற கடவுளோட ஒப்பிடப்பட்டிருக்காரு. அப்போ அரசருக்கு ஒரு தெய்வீக தகுதி நிலையை நிறுவ முயற்சியாக இவற்றை நம்ம கருதலாம். இப்படி அரசர்கள் இருந்திருந்திருக்காங்க. அடுத்தது அமைச்சர்கள், அதிகாரிகள். உதாரணத்துக்கு முத்திரைகள், கல்வெட்டுகள் போன்றவற்றில் பதிவெட்டுள்ள பதிவு பதிவிடப்பட்டுள்ளவை வந்து அதிகாரிகளின் படிநிலைகளையும் அவர்களது பதவிகளையும் குறிப்பிட்டாலும் அவற்றின் தெளிவான பொருளை பல நேரங்களில் நாம் என்ன செய்ய முடியலை, அறிய முடியலை. காரணம் வந்து இதில் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு படிநிலையை வச்சு ஒவ்வொரு பதவியை கொடுத்துருக்கலாம். அந்த பதவி நிலைக்கு என்ன பொருள் என்பது நமக்கு புரியாமல் இருக்குது. உதாரணத்துக்கு இப்போ குமாரமாத்யா என்ற சொல் வந்து ஆறு வைசாலி முத்திரைகளில் இடம்பெற்றிருக்கு. அப்போ இந்த பதவிக்கு இணைஞ்சிருக்காங்கன்னா தனக்கென தனியாக ஒரு அலுவலகம் உள்ள அளவுக்கு ஒரு உயரதிகாரியை குறிப்பிடுவது போல இருந்திருக்கு. அதுக்கடுத்து அமாத்தியா என்ற சொல் வந்து பல முத்திரைகளில் காணப்பட்டிருந்திருக்கு. அப்போ இந்த குமாரமாத்தியா என்பது இந்த அமாத்தியாக்களிலே மிக முக்கியமான பதவியாக, அதாவது அரசகுல இளவரசர்களின் தகுதிக்கு சமமானதாக இருக்கும் போல அந்த காலத்தில் தெரியுது. அப்போ இந்த குமாரமாத்தியாக்கள் வந்து அரசர், பட்டத்து இளவரசர், வருவாய்த்துறை அல்லது ஒரு மாகாணம் என்று பலவற்றோடு தொடர்புடையவர்களாக இருந்திருக்காங்க. ஒரு லிச்சாவி முத்திரை லிச்சாவியர்களின் பட்டமேற்பு விழாவிற்கான புனித குலத்திற்கு பொறுப்பான ஒரு குமாரமாத்தியா பற்றி குறிப்பிடுது. அப்போ இதுலேருந்தே நமக்கு தெரியுதா, அதாவது அந்த குமாரமாத்தியா என்பவர்கள் வந்து ஒரு இளவரசரை போன்ற பொறுப்பில் இருந்திருக்காங்க. அப்போ அந்த குமாரமாத்தியா பொறுப்பில் உள்ளவர்கள் சில சமயங்கள் என்ன செய்கிறாங்கன்னா கூடுதல் பொறுப்புகளையும் பதவி பேர்களையும் இவங்க கொண்டு வந்திருக்காங்க. இந்த பொறுப்புகள்லாம் எப்படி இருந்திருக்குன்னா அந்த காலகட்டத்திலேயே அந்த வாரிசு அடிப்படையில் தான் இருந்திருக்கு. இன்றைக்கு வாரிசு அடிப்படையில் அமைச்சர்கள்லாம் வர்றது போல் அந்த காலத்திலே மன்னர்கள் அந்த பதவிகள்லாம் என்ன இருந்திருக்கு, அந்த வாரிசு அடிப்படையில் வழங்கப்பட்டிருந்திருக்கு. எடுத்துக்காட்டாக அலகாபாத் பிரசஸ்தியை, அதாவது மெய்கீர்த்தி என்று சொல்லக்கூடிய புகழுரை கல்வெட்டு, இந்த கல்வெட்டு எழுதிய அந்த கரிசேனர் வந்து ஒரு குமார மாத்தியா, சங்கர அதாவது சந்தி விக்கிரகிகா, மகா தண்டநாயகா ஆகிய பட்டங்களை எல்லாம் கொண்டவராக இருந்திருந்திருக்காரு. அப்போ அவர் மகா தண்டநாயகா துருவபூதியின் புதல்வர் அப்படிங்கிறது நமக்கு இதுலேருந்து தெரிகிறது. அப்போ அவர் தாப்பேன் அந்த பதவியில் இருந்திருக்காரு. அதுக்கப்புறம் மகன் கரிசேனரும் அதுக்கு அடுத்து அதே அந்த பதவிக்கு வந்திருக்காரு. இப்படி வாரிசு அடிப்படையில். அடுத்து வந்து அமைச்சர் குழு. குப்த அரசர்களுக்கு ஒரு அமைச்சர் குழுவே இணைஞ்சுக்கிட்டு இருந்திருக்கு, உதவி செஞ்சுக்கிட்டு இருந்திருக்கு. இன்றைக்கும் அமைச்சர்கள் குழு நமக்கு இருக்குது. அப்போ அந்த அலகாபாத் கல்வெட்டு சபா என்ற ஒரு குழு குறித்து கூறுகிறது. இது அமைச்சர் குழுவாக இருக்கலாம். மகா சந்தி விக்கிரகா என்பவர் அமைச்சர்களே உயர்நிலையில் இருந்திருக்காரு. நல்லா கவனிச்சுக்கணும். மகா சந்தி விக்கிரகா என்பவர் வந்து அமைச்சர்களே ஒரு உயர்ந்த நிலையில் இருந்திருக்காரு. இவர் அமைதி மற்றும் போருக்கான அமைச்சர். சண்டைன்னா சண்டை தான், சமாதானம்னா சமாதானம் தான். அப்போ அமைதி மற்றும் போருக்கான அமைச்சராக அவர் இருந்திருக்காரு. இவர் தான் போர் தொடுத்தல், உடன்பாடு காணுதல், ஒப்பந்தங்கள் மேற்கொள்ளுதல் என்ற பிற நாடுகளுடான தொடர்புகளுக்கு பொறுப்பானவர்.
பொதுவாக அதுக்கு நம்மகிட்டையும் அப்படி இராணுவ அமைச்சர்னே உண்டு. இவங்க என்ன செய்யலாம், நம்மளாம் அடுத்த நாடுகளோட சண்டையிட்டால் என்ன செஞ்சிடும், பொருளாதாரம் காலியாயிரும். நம்ம நாடு மட்டும் கிடையாது, பல நாடுகளுக்கு காலியாயிரும். அந்த அளவுக்கு இன்றைக்கி ஒன்றோடு ஒன்று பின்னி பிணைந்த பொருளாதார பிணைப்புகளை நாம் கொண்டிருக்கோம். அப்போ சண்டைங்கிறதே வரவிட மாட்டாங்க இனிமேல். அப்படி வந்தாலும் உடனே அதை எந்த வழியில் அடக்கி ஒடுக்க முடியுமோ அப்படி பண்ணுவாங்க. அப்போ அந்த காலத்திலேயே அந்த மாதிரி இப்படி இதுக்குன்னே பொறுப்புக்கு ஒரு அமைச்சரை போட்டிருந்திருக்காங்க. அது மாதிரி நீதித்துறை, இராணுவம் ஆகியவற்றின் பொறுப்புக்கு ஆகியவற்றின் பொறுப்பு வைத்தவர் வந்து தண்டநாயகா அல்லது மகா தண்டநாயகா என்று அழைக்கப்பட்டுள்ளார். ஒரு முத்திரை வந்து அக்னிகுப்தர் என்ற மகா தண்டநாயகா குறித்து பேசுது. அது மாதிரி அலகாபாத் கல்வெட்டு மூன்று மகா தண்டநாயகாக்களை குறித்து கூறுகிறது. இவை அனைத்தும் இந்த பதவிகள் எல்லாம் வாரிசுரிமையாக வருவை என்பதை நமக்கு காட்டுது. அது மாதிரி மற்றொருவருக்கு மகா அஸ்வபதி, அதாவது குதிரைப்படை தலைவர் என்ற பதவி இருந்திருக்கு. அஸ்வம்னாலே குதிரை, இப்போ மகா அஸ்வபதி, அப்போ அந்த குதிரைக்கு தலைவர், பதி என்றாலே தலைவன். அப்போ இப்படியெல்லாம் அந்த காலத்தில் இருந்திருக்கு. அன்பார்ந்த மாணவ செல்வங்களே, அடுத்த பேரரசின் பிரிவுகள் உள்ளிட்டவற்றை நாம் என்ன செய்வோம், அடுத்த பதிவில் பார்க்கலாம். நன்றி.